பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக யூடியூப் சேனலின் பெயரும் jaiganesh.பெற்றோரைநேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
வணக்கம், வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி திருநீலகண்டன் நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே. எல்லோருக்கும் எல்லா நல வளமும் கிடச்சி மகிழ்ச்சி ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கணும். எம்பெருமான் திருவடிகளை நம்ம வேண்டுதலை காணிக்கையாக வைப்பாங்க. எல்லோருக்கும் எல்லா நல்லதுமே நடக்கும். சிவாய நமக. நம்ம எப்பவுமே என்ன நினைக்கிறோம்னா, பெஸ்ட்டுலேயே இன்னும் பெஸ்ட்டாகணும், இன்னும் பெஸ்ட்டாகணும் தேடிக்கிட்டே இருக்கிற தவிரமே நம்மக்கிட்ட இருக்கிறதா பெஸ்ட்டுன்ற அந்த மனப்பக்குவம் வரமாட்டுதுங்க. இருக்கிறத விடுத்துட்டு இன்னும் வேணும் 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 தேடிக்கிட்டே இருக்குமே தவிர இருக்கிறுடைய பொருளுடைய அருமையும் பெருமையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லைங்க. அதாவது போதுன்ற மனமே புண் செய்யும் அப்படின்வாங்க. போதும்னு நம்ம நினைக்காதீங்க, இன்னும் வேணும் வேணும் வேணும்னு நினச்சிக்கிட்டு சேர்த்துக்கிட்டே இருக்கிறோங்க. நம்ம கிட்ட இருக்கிற பொருளுடைய வேல்யூவே நமக்கு தெரிய மாட்டுது. அதை புரிஞ்சிக்கணும், அதை அப்படின்னு புரிஞ்சிக்கணும்னு நினச்சி அதுக்கு முயற்சி எடுத்து எந்த ஒரு விஷயமும் நம்ம பண்ணுறதும் இல்லைங்க. எல்லாமே கையை மீறி போயிட்டு இழந்த பிறகு தான் அந்த பொருளுடைய வேல்யூ நமக்கு தெரிய வந்து அதை நினச்சி ஏங்குறம தவிர இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழணுன்ற அந்த மனப்பக்குவத்துக்கு இன்ன சூழ்நிலைக்கு நம்ம யாருமே இல்லைங்க. தயவு செய்து அந்த நிலையை மாற்றி இது நல்லது, இது சிறப்பு, இது மகிழ்ச்சி, கிடைச்ச பொருள் நமக்கு பேர் ஆனந்தத்தை தரும் அப்படின்ற நினைப்போடு நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யும்போது கிடைக்காத இருக்கிறதும் நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்கு இறைவன் அனுகிரகம் பண்ணுவாருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. எல்லாமே மாயை, மாயையில் உருண்டுட்டுருக்கும். இருந்தாலும் இது நமக்கு வேணும்னு நினைக்கிறது தவறில்லை. ஆனால் எல்லாமே நமக்கு வேணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய தவறான விஷயம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. அதாவது தவறு யாரும் தெரிஞ்சு செய்கிறது இல்லைங்க, தெரியாத செய்கிறது தான் தவறு. தயவு செய்து அதை திருத்திக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல மகிழ்ச்சியாக சிறப்பாக வாழ்ந்து முடிஞ்சால் அதை நம்மளால் மற்றவங்களுக்கு தானமாக செய்ய முடியும், தானம் கொடுக்க முடியும்னா அப்படி தானம் பண்ணி வாழற அந்த வாழ்க்கையை இறைவன் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாரு. அப்படி நம்ம செய்யும்போது இறைவனுடைய அனுகிரகம் அருளாசியும் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. உணர்ந்து புரிந்து செயல்படுவோம். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். போதும் என்ற எண்ணமும் சிந்தனையும் செயலுமே நமக்கு எல்லா நல்ல விஷயத்தையும் சிறப்பாக செய்து தரங்க, அமைச்சு தரங்க. வேணுன்றது தப்பு இல்லை, நமக்கு எது வேணும்னு நினச்சி கேட்கறது சரியான விஷயங்க. எல்லாமும் நம்மக்கிட்ட வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக மகிழ்ச்சி நம்மக்கிட்ட இருக்காதுங்க. நமக்கு எதை கொடுத்தா நம்ம மகிழ்ச்சி ஆனந்தமாக சிறப்பாக இருப்போமோன்றத அதெல்லாம் பார்த்து தான் இறைவன் நம்மளை படைச்சி நம்ம அனுப்பி வச்சு நமக்கு என்ன செய்யணுமோ அதை செய்துட்டு இருக்காருங்க. இதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கும்போது அதோடைய நன்மைகள் கிடைக்கிறதோ இல்லையோ அதோடைய உபாதைகள் அதிகமாக நமக்கு கிடைக்கணும் புரிஞ்சு செயல்பட்டால் சிறப்பாக இருக்குங்க.
இறைவனை எந்த சூழ்நிலையும் நிந்திக்கிறதுனால எந்த ஒரு தன்மையும் எந்த ஒரு பிரச்சனையும் மாறாதுன்றதை ஆணித்தரமாகவும் புரிஞ்சுக்கணுங்க. எதையுமே இன்னைக்கு விதிக்கப்பட்டதில்லை, ஏற்கனவே விதிக்கப்பட்டு பிளான் பண்ணி அதுக்கு பிரகாரம்தான் நம்ம எல்லாமே வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளுடைய ஜனனம், மரணம், வாழ்வாதாரம், வாழ்க்கை, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நம்மளை நம்மளே உருவாக்கினதை தவிர இறைவன் நம்மளை படைக்கும்போது படைக்க சொல்லவே அதை விற்கலைங்க. நம்ம செய்தது ஊழ்வினை, கர்மா பலன், இதன் பிரகாரமாக தான் எல்லாமே நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருந்து புரிஞ்சுக்கிட்டு பக்குவமான வாழ்க்கையை வாழறதாங்க சிறப்பான வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே வாழ்க வளத்துடன். என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். பெற்றோரை நேசிப்போம். கண்கண்ட தெய்வம் பெற்றோர்கள்ங்க. பெற்றோர்கள், முதியோர்கள், இவங்களை நம்ம அலட்சியம் பண்ணும்போதே இறைவனுடைய பார்வையிலிருந்து நம்ம தள்ளி போயிடும்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை சரியாக செய்யும்போது நிச்சயமாக இறைவனுடைய அனுகிரகமும் பெரியோர்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் நம்ம கிடைச்சி வாழ்க்கையில் எல்லா வள நலனும் பெற்று சீரும் சிறப்பமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்புன்றது உணர்ந்துட்டா எங்கேயுமே போதுன்ற நினைப்பு மட்டும்தான் இருக்குங்க. வாழ்க வளத்துடன். மீண்டும் சந்திப்போம். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். நமச்சிவாயம்.
வணக்கம். jaiganesh.பெற்றோரைநேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.